ஹலோ.
ஹலோ, வணக்கம்.
ஆ வணக்கம்,
நாங்கள் டயலாக்லேருந்து கதைக்கிறோம்.
சொல்லுங்கள்.
ஒரு பாதுகாப்பான தகவல். இந்த வருஷத்துக்கு நாங்கள் எதிர்வர போகிற ரமலான் மாதத்துக்கு ஐம்பது பேர் எடுத்திருக்கோம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ள.
சரி.
அதில் நீங்கள் முப்பத்தி எட்டாவதாக வந்திருக்கிறீங்க. உங்களோட பேருக்கா இந்த சிம் இருக்குது சார்?
ஆமாம்.
நன்றி. முதல்ல சார் நாங்கள் இதை ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளணும். அமைதியான இடத்துக்கிட்ட வந்து கதைக்க முடியுமா சார் உங்களுக்கு?
இந்த கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம், கொஞ்சம் ஒரு
ஓ இல்லை, சாரி, என்னென்னா இந்த நம்பருக்கு குலுக்கல் முறையில் கிடைச்சிருக்கு. பதினஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ் உண்டு.
ம்
அப்போ இது வந்து இன்றைக்கி கேன்சல் ஆக போகுது. அப்போ இது சம்மந்தமாக பாதுகாப்பாக கதைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் அமைதியான இடத்துக்கிட்ட வர சொல்கிறோம் நாங்கள்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ இருக்கேன். ஆ இந்த
என்னென்னா வேறு ஆக்களோட சத்தம் கேட்கக்கூடாது, வேறு யாருக்கும் அறிவிக்காமல் கொஞ்சம் தள்ளி வந்து கதைச்சா இது உங்களுக்கு இன்றைக்கி பெற்றுக்கொள்ளையிலும் வெஸ்டர்ன் யூனியனில்.
ஆ இன்றைக்கு இந்த அண்ணா இது அனஜன் இதை கொஞ்சம் எடுத்து வைங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள் அனஜன், வைங்க.
கொஞ்சம் தள்ளி வாங்க சார். நீங்கள் தான் கதைக்கணும், வேறு யாருக்கிட்டையும் கொடுக்க வேணாம். உங்களுக்கு மட்டும்தான் கதைக்கணும்.
ஆ சரி, ஓகே, சொல்லுங்கள்.
Thank you sir, thank you. இப்போ நீங்கள் கதைக்கிற ஃபோன் வந்து சார் நார்மல் ஃபோனா ஸ்மார்ட் ஃபோன் ஒன்றா?
எங்கள் smart phone.
Thank you sir. இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் எந்த பிரதேசத்திலிருந்து கதைக்கிறீங்க? மட்டக்களப்பு டவுன்லேருந்து கதைக்கிறீங்க என்னோட?
ஆ மட்டக்களப்பு டவுன் அப்பால் கைங்க, மற்ற மற்ற மாவட்டத்து காத்தாங்குடியிலேருந்து.
காத்தான்குடி, அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி பிரதேசத்திலேருந்து கதைக்கிறீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
நன்றி. அதாவது இந்த வருஷத்துக்கு நாங்கள் ரமலான் மாதத்துக்கு எடுத்திருக்கோம். மொத்த வாடிக்கையாளர் ஐம்பது பேர். அதில் முப்பத்தி எட்டாவதாக வந்திருக்கிறீங்க. அது உங்களுடைய டயலாக் நம்பரும் கடைசி முப்பத்தெட்டாவது ஆக்டிவ் ஆகிருக்குது.
ஆ
இப்போ பாருங்கள், அப்படியே லைனில் வச்சு உங்களோட ஃபோனுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா காசு காட்டுதாண்டு, ஏழு லட்சத்தி ஐம்பதுல ரெண்டு காட்டுதாண்டு பாருங்கள். மெசேஜ் உண்டு.
ஆ கொஞ்சம் பார்க்கையா?
அப்படியே லைனில் வச்சு பாருங்கள், அப்படியே லைனில் வச்சு பாருங்கள்.
ஆ ஓ காட்டுது.
வந்திருக்கு தானே? வந்திருக்கு தானே?
ஆ
ரைட். இதை உடனடியாக நீங்கள் ரெஜிஸ்டர் ஆகுங்க. ஏன்னா இது ஆறு மணி மட்டும்தான் இது ரத்து செய்யப்படும், சரியா?
சரி. ம்
அப்போ ஆறு மணிக்கு முதல்ல ரெஜிஸ்டர் ஆகுனா ஏழு லட்சத்தி ஐம்பதுல ரெண்டும் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி பதினஞ்சு லட்சமும் கேன்சல் ஆகி ஒரு லட்சம் தான் உங்களுக்கு கிடைக்கப்படும்.
சரி. ஆஹா.
இப்போ உங்களுக்கு மட்டக்களப்பு டவுனுக்கு வர எவ்வளோ நேரம் பிடிக்கும் எங்களோட டயலாக் கம்பெனிக்கு?
ஆ ஒரு காமானித்தி அதெல்லாம் வருவாங்க.
ரைட். அப்போ ஆறு மணிக்கு முதல்ல முடியும். உங்களோட சிம்முக்கு எவ்வளோ கடைசியாக பணம் போட்டீங்க?
எங்கள் சிம்மு கடைசியாக அஞ்சூற்றி அறுபத்தஞ்சி அந்த பேக்கேஜ் போட்டோம்.
ரைட். இப்போ அந்த கம்பெனி ரெக்கார்டிங்கை கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க.
Good evening. Ayubowan. Welcome to Dialog. மொபைலுக்கு தயவு செய்து இலக்கம் ஒன்றை அழுத்தவும். ஈசி கேஷுக்கு தயவு செய்து இலக்கம் இரண்டை அழுத்தவும்.
ஹலோ, கேட்டீங்க தானே கம்பெனி ரெக்கார்டினா?
ஆ சொல்லுங்கள். ஆ ஆமாம்.
ஓ, அது இன்றைக்கி நீங்கள் பணமாக எடுக்கிற சொல்லி தான் கம்பெனி ரெக்கார்டினை உறுதிப்படுத்திருக்கோம். இப்போ நீங்கள் உடனே ரெஜிஸ்டர் ஆக அதில் பாருங்கள், அறுபதாயிரம் ரூபா ரெண்டு காட்டுதான்னு பாருங்கள்.
ஆஹா. ஆ கொஞ்சம் நிற்கும்.
அந்த மெசேஜில் அறுபதாயிரத்தில் ரெண்டு காட்டுதான்னு பாருங்கள்.
ஆமாம்.
ஆ, இப்போ நீங்கள் ஆறு மணிக்கு முதல்ல எங்களோட டயலாக் கம்பெனிக்கு வந்து ஃபோனை கட் பண்ணக்கூட இந்த பதினஞ்சு லட்சத்தை எடுக்க காட்டியும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
சரியா? இப்படியே லைனில் வந்து உங்களோட சிம்முக்கு அறுபதாயிரம் ரூபா ரீலோட போடுங்க. சரியா? உங்களோட நம்பருக்கு, ஓ உங்களோட நம்பருக்கு அறுபதாயிரம் ரூபா ரீலோட போட்டுட்டு வெஸ்டர்ன் யூனியன் இருக்குது தானே, பிஓசி வெஸ்டர்ன் யூனியன், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்போ இரவு ஏழு முப்பது மட்டும் திறந்துருக்கு.
எங்கட சிம்முக்கா? ஆ ஆமாம்.
அந்த வெஸ்டர்ன் யூனியன் வந்து கோபிநாதன், மிஸ்டர் கோபிநாதன் ஒருவர் இருக்காரு. அவர்கிட்ட கையில போனை கொடுங்க. டயலாகால ராஜ்கண்ணன் லைன்ல இருக்காருன்னு சொல்லி போனை கொடுங்க.
ம்.
மிச்சத்தை கோபிநாதனோட நான் பேசுவேன். அது வரைக்கும் நீங்க லைன்ல இருக்கணும்.
ஆ நாங்கள் இப்போ காசை சார் போடணும்.
இப்ப நீங்க ஆறு மணிக்கு முதல்ல எங்களோட டயலாக் கம்பெனில நாங்க பரிசு விழுந்தாக்களுக்குன்னு சொல்லி சிறப்பா ஒரு மிஷின் வச்சிருக்கோம் வெளியே. நீங்க கண்டிருக்கிறீங்களா? அது
ஆ ஆ ஆமாம்.
டயலாக் கம்பெனிக்கு வெளியே இருக்கிற மெஷின். ஏன்னா அந்த மிஷின் தான் பரிசு விழுந்தாக்களுக்கு வேண்டிய நேரத்தில் போய் ரெஜிஸ்டர் ஆகுறதுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ம். ஆஹா ஆஹா.
விளங்குச்சா? அந்த மிஷின்ல போய் உங்களோட நம்பரை குறிப்பிடுங்க. உங்களோட நம்பர் அடிக்கணும் அந்த மிஷின்ல. சைபர் எழுபத்தேழு இருநூத்தி இருநூத்தி நாற்பத்தொம்போது எழுபது முப்பத்தெட்டு.
ம்
சரியா நம்பர்?
ம். ஓ ஓ.
அந்த நம்பர் அடித்த கைக்கு அறுபதாயிரம் ரூபா போட காட்டும். சரியா?
ஆ ஆ ஆ
அந்த அறுபதாயிரத்தை போட்டு ரிசீட் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வெஸ்டர்ன் யூனியன் கோபிநாதன் வந்து போனை கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு அங்கனைக்கால பதினஞ்சு லட்சம் தரும்போது அவங்க கேட்பாங்க, நீங்கள் அறுபதாயிரம் ரூபா ரீலோட் போட்ட ரிசீட் எங்கண்டு?
ஆ
அந்த அறுபதாயிரம் ரூபா ரிசீட்டை கொடுத்த கைக்கு பதினஞ்சு லட்சத்தை எடுத்து அங்கனைக்கால நீங்கள் போட்ட அறுபதாயிரத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ. இப்போ என்ன இப்போ நான் எப்படி சார் நம்பிக்கை இல்லாமல் போடுற அறுபதனாயிரம் ரூபா உங்களுக்கு?
எனக்கு இல்லையே போட சொல்கிறேன், நான் உங்களோட சிம்முக்கே போட சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன நம்பர் எந்த நம்பர் இல்லையே?
இல்லை எந்த என் விளங்கல. இப்போ நீங்கள் இப்படி செய்யுங்க, அதில் அறுபதனாயிரத்தை எடுத்து போட்டுட்டு மிச்ச பேலன்ஸை தாங்களேன் எனக்கு.
இப்போ நான் சொன்ன அது நீங்கள் கொழும்புக்கு வந்துட்டு தான் செய்யலாம். சரி, அப்போ நாங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ராணுவத்துக்கு கொடுக்குறோம், ஒரு லட்சம் கிடைக்கும் எடுத்துக்கொள்ளுங்க வந்து. சரியா?
உங்களை மாதிரி எவ்வளோ பேர் சார் நாங்கள் பார்த்துட்டோம். எந்த ஊர்லேருந்து கேட்குறீங்க நீங்கள்?